வணக்கம் மக்களே, ஜோதிடம் மற்றும் ராசி பலன்களுக்கான தகவல்களுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பை மற்ற இடங்களில் சஞ்சரிப்பதை காட்டிலும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன், சனி, ராகு, கேது போன்ற கிரக நிலைகளின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் போது மிக அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக அள்ளி கொடுப்பாருங்க. அந்த வகையில் பார்க்கும்போது தற்போது சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் அமர்கிறார். அஷ்டமஸ்தானம் என்றாலும் கூட அந்த சந்தர்ப்பத்தில் சில நிறைவான மாற்றத்தை அஷ்டமத்தில் மறையக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். இயற்கையிலே சுபகிரகமாக இருக்கிறார். அது மட்டுமல்லாது தற்போது சுபத்துவ பாதையில் வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க. அபசு பலன்களை கொடுத்தாலும் கூட அஷ்டமஸ்தானத்தில் தனித்து சுபத்துவ பாதையில் வலம் வரக்கூடிய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு பல சிக்கல்களை நுணுக்கமாக கண்டறிந்து சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறது. ஏனென்றால் ராசிக்கு ஐந்து மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயாதிபதியுமாக இருக்கிறார். விரயாதிபதி அஷ்டமஸ்தானத்திற்குள் வருவது நிச்சயமாக விரய செலவுகளை சுப விரயங்களாக நிறைவாக மாற்றி கொடுப்பதற்கான யோகத்தை உருவாக்குகிறது. அதோடு மட்டுமல்லாது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை தனது சப்தம பார்வையால் பார்க்கிறாருங்க. எனவே பொருளாதார ரீதியான விஷயங்களில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தனஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் இல்லத்தில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக மாற்றி அமைப்பதற்கான நல்ல வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் ஒரு வகையில் விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கிறார். எனவே அவர் அஷ்டமத்தில் மறைவதால் பெரிய அளவிலான சிக்கல்களை நுணுக்கமாக கண்டறிந்து அதற்கு ஏற்றவாறு சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இது மட்டுமல்லாது இந்த வேளையில் எதிர்பாராத பல்வேறு வகையான விரய செலவுகள் அதீதமாக ஏற்படுவதற்கான சூழல் உண்டு அஷ்டமத்தில் சுக்கிரன் சென்றிருப்பதால். ஆனால் அந்த விரயங்கள் அனைத்தும் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் அமைவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. சிரமமான காலகட்டத்திலும் நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது இந்த தருணத்துல எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் திட்டமிடாமல் மேற்கொண்ட பணிகள்ல கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பமும் யோகமும் மிகவும் வலுவாக இந்த வேளையில் கிடைப்பது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலனை இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்கள் நிச்சயமாக சந்திக்கலாங்க. ஏனென்றால் இதே வேளையில் சுக்கிரன் அஷ்டமத்திற்குள் சென்று மறைந்தாலும் கூட ராசியின் அதிபதியான புதன் வக்ர நிவர்த்தி பெற்று ஆறாம் இடத்தை வலு சேர்க்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சூரியன் மிக வலுவாக யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். எனவே பல தடைகள் பெரிய அளவில் விலகுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது விரயத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவும் வக்ரம் பெற்றிருக்கிறார். ஒன்பதாம் இடத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். கர்மஸ்தானமாகிய பத்தில் ராகு நிலை கொண்டிருக்கிறார். சுகஸ்தானத்தில் மிகவும் வலுவாக மோட்சக்காரகரான கேது வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க. இந்த வேளையில் செவ்வாய் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது அவருடைய சுப பார்வையை செவ்வாயின் மீது செலுத்துகிறாருங்க சுக்கிரன். எனவே நினைப்பதை காட்டிலும் மங்களகரமான பல நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் செவ்வாய் வக்ரகதியில் திரும்பக்கூடிய வேளையில் புதன் வக்ர நிவர்த்தி பெறுவதால் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்துல பல்வேறு வகையில விருதுகளை பெறக்கூடிய வகையில் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுடைய படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்குங்க. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்டு வந்த பல சிக்கல்கள் சிரமங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகுவதற்கான வாய்ப்பு நிறைவாக கிடைக்கிறது. மத்திய மாநில அரசின் வரி சலுகை மற்றும் எதிர்பாராத புதிய வாய்ப்புகளும் இந்த வேளையில் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது திட்டமிடுவதை காட்டிலும் பல புதிய வாய்ப்புகள் யதார்ச்சியாக உங்களை தேடி வருங்க. இல்லத்தில் தேடி வந்த வாய்ப்புகளை சரியாகவும் கனகச்சிதமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவில் நல்ல வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். பாக பிரிவினை, சொத்து பிரச்சனை போன்றவையும் இந்த தருணத்தில் ஏற்பட்டு அவை சுபமான தீர்வு காணப்படுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. எதை செய்தாலும் அதை திட்டமிட்டு கனகச்சிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல வாய்ப்பும் முன்னேற்றமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறதுங்க. குறிப்பாக சுக்கிரன் அஷ்டமத்தில் மறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் சுப விரயங்கள் அதிகரிப்பது மட்டுமல்லாது விரய செலவுகளாக புதிய முதலீடுகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிச்சயம் உண்டு. புதிதாக வீடு, வீட்டுமனை, வாகனம் போன்றவை வாங்குவதற்கான நல்ல சந்தர்ப்பம் செவ்வாய் தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. ஏனென்றால் சுக்கிரனும் தனஸ்தானத்தை தனது சப்தம பார்வையால் வலுப்படுத்துகிறார். எனவே திருமணம், காதல் திருமணம் போன்றவை நிறைவாக அமையுங்க. ஆனால் அதே சமயம் கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து மோதல்கள் வந்து மறைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. திட்டமிடுவதை காட்டிலும் பல காரிய தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக குடும்பம் சார்ந்த பணிகளில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கப் போகிறது. எதை செய்தாலும் அவற்றை நன்கு கணித்து திட்டமிட்டு செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் சிறப்பான வளர்ச்சி உண்டு. புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கைகூடி வருவதற்கான முதன்மையான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது ஆனால் அதே சமயம் சுக்கிரன் அஷ்டமத்தில் மறைவதால் உடல்நல ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்துடன் இருங்க. உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் எக்காரணத்தை கொண்டும் சமரசம் செய்ய வேண்டாம். உணவு பழக்க வழக்கங்கள்ல அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நிச்சயமாக இருங்கள். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத அதிரடியான திருப்பம் நிச்சயமாக உண்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்துக்குங்க.